ஹாய் சினிமா லவர்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜாலி ரிவ்யூவில் இப்போ நாம் பார்க்க போகிற படம் காதலிக்க நேரமில்லை. இந்த படத்தோட டைரக்டர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம துணை முதல்வரோட துணைவியார் கிருத்திகா உதயநிதி தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. நித்யா மேனன், யோகி பாபு, வினய், வினோதினி வைத்தியநாதன், நம்ம பாடகர் மனோ இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. முக்கியமாக டிஜே பானுன்னு ஒரு நடிகை கலக்கியிருக்காங்க. எல்லாம் சரிடா, மற்றவங்க பேரெல்லாம் சொன்ன ஹீரோ பேரை சொல்லவே இல்லையேன்றீங்களா? இந்த படத்தோட ஹீரோ மிஸ்டர் ரவி மோகன். புதுசாக இருக்குல்ல, நம்ம ஜெயம் ரவி தான் அவரோட பேரை ரவி மோகன் அப்படின்னு மாற்றிங்கிறாரு. இந்த படத்தோட ஹீரோயின் நித்யா மேனன். ஒருவேளை அவங்க பேருக்கு ரைமிங்கா ரவி மோகன் மாற்றிக்கிட்டாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை? நித்யா மேனன், ரவி மோகன். அப்போ அடுத்த படத்தில் திரிஷா ஹீரோயினாக இருந்தால் ரவி ஷான் மாற்றி போகிறோம். அந்த அளவுக்கு போக மாட்டாருன்னு நினைக்கிறேன். சொல்ல முடியாது, சினிமா சென்டிமெண்டல்ஸ் அவர் அங்கே போக வச்சாலும் வச்சிரும். இந்த படத்தில் ஒரு புது விஷயம் இருக்குது. பாரம்பரியமாக கலாச்சாரத்தை கட்டி காப்பாற்றி வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது லேசாக கொமட்டிக்கிட்டு கூட வரும். ஆனால் வேறு வழி இல்லை, அறிவியலோட வளர்ச்சியை நாம் தடுக்கவே முடியாது. ஆனால் ஏற்கனவே படம் பார்த்தவங்க அந்த பெத்த சீன் காது பாபு, சென்சார் போர்டே யூஏ சர்டிஃபிகேட் தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சரி வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். கதாநாயகி Nithya Menen, civil engineer, architect. பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டுறதுக்கு அசால்ட்டாக பிளான் போடுவாங்க. அதை விட அசால்ட்டாக இன்னொரு வேலை பண்ணுறாங்க. படத்தில் அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. அவங்க அம்மா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கடி, கால காலத்தில் நடக்க வேண்டியது நடக்க வேண்டாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இவங்க என்னம்மா நீ, நான் இன்னும் கன்னியாகவே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மாவா நடிக்கிற சொல்வதெல்லாம் உண்மை லக்ஷ்மி ராமகிருஷ்ணனுக்கே தூக்கி வாரி போடுது. என்னடி சொல்கிற நீ அப்படின்னு ஷாக் ஆகுறாங்க. அப்போ சாதாரணமாக வீட்டில் கல்யாண வயசில் பொண்ணை வச்சுட்டு இருக்கிற அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? வயிற்றுல புளி, மிளகாத்தூள், மஞ்சாத்தூள் எல்லாமே கரைக்கும்ல. நித்யா மேனன் ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க. வீட்டுக்கு தெரியாமல் அவரை ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணுறாங்க. அப்பப்போ அவரோட ஃப்ளாட்டுக்கு போயிட்டும் வந்துட்டும் இருக்காங்க. அப்படி ஒரு நாள் போகும்போது அந்த லவ் கம் ரெஜிஸ்டர் ஹஸ்பண்டு இவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட ஒன்றா இருக்கிறத பார்த்துடுறாங்க. அந்த துரோகத்தை அவங்களால தாங்க முடியல. போடா புறம்போக்குன்னு திட்டிட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இப்போ வாழ்க்கையே போச்சு. அந்த கஷ்டத்தில் வீட்டுக்குள்ளே போய் கதவை தாப்பால் போட்டுக்கிட்டு தூக்கு தூக்கு போட்டுக்கிறாங்களா, தூக்கு சட்டியில் சைட் டிஷ் வச்சுக்கிட்டு சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. கூடவே தம்மும் அடிக்கிறாங்க. சரக்கு தீர்ந்து போச்சுன்னா அவங்க சொந்தக்கார மாமிக்கிட்ட சொல்லி வீட்டுக்கே வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. பொண்ணு அடிக்கிற லூட்டி தாங்க முடியாமல் அவங்க அப்பாவும் அம்மாவும் எவனையாவது ஒருத்தனை கல்யாணம் பண்ணி தொலைடி, நாங்கள் ஒரு பேரம்பேத்தியை பார்க்க வேணாமா அப்படின்னு கேட்குறாங்க. நித்யா மேனனுக்கும் குழந்தை பெற்றுக்கிறதுல ஆசை இருக்குது. அதனால் அவங்க சூப்பராக ஒரு ஐடியா பண்ணுறாங்க. நமக்கு குழந்தை வேணும், அதுக்கு ஒரு ஆம்பளை வேணும், அதுக்கு அவனை கல்யாணம் பண்ணணும்.
எதுக்கு ஒரு கடங்காரனை கல்யாணம் பண்ணின்னு கஷ்டப்படணும், டைரெக்டாக நம்ம குழந்தை பெற்றுக்கலாமே அப்படின்னு ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலிட்டி சென்டரில் போய் செல்ஃபாக குழந்தைக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அவங்க ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கட்டும், நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சின்ன ஃப்ளாஷ்பேக் போயிட்டு வந்துடுவோம். நம்ம ஜெயம் ரவி என்கிற ரவி மோகன் பெங்களூரில் இருக்கார். அவரும் சிவில் இன்ஜினியர் தான், ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டுறதுக்கு பிளான் போடுவார். ஆனால் அந்த பில்டிங்லாம் இயற்கையை கெடுக்காமல் இருக்கணும்னு கவனமாக பார்த்துப்பார். அவருக்கு இன்னொரு அஜெண்டாவும் இருக்குது. ஏற்கனவே எட்நூற்றி பத்து கோடி பேர் பிறந்து இந்த உலகத்தை நாரடிச்சிட்டு இருக்கானுங்க. அதனால் நம்ம மூலமாக ஒரு குழந்தை வந்து அதுவும் இந்த உலகத்தை நாரடிக்கக்கூடாது, அதனால் நாம் குழந்தையே பெற்றுக்கக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராரு. அவருக்கு யோகி பாபுவும் வினயும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. இதில் வினய் ஒரு கே, ஓரின சேர்க்கையாளர். எப்படியோ ஃப்யூச்சரில் நமக்கு குழந்தை பிறக்காதுன்னு முடிவு பண்ணி அவரோட செமனை ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணுறாரு. சில பேர் பாத்ரூம் போகிறது கூட தனியாக போக மாட்டான், கம்பெனிக்கு ஆள் கூப்பிடுவான்ல, அந்த மாதிரி யோகி பாபுவை கம்பெனி கூப்பிட்றாரு. டேய் அங்கெல்லாம் நான் வரமாட்டேன்டா அப்படின்னு யோகி பாபு சொல்லும்போது ஜெயன் ரவி அலைஸ் ரவி மோகன் அங்கே வராரு. வாடா மச்சான் சும்மா போயிட்டு வருவோம்னு ஜாலியாக மூணு பேரும் பானிபூரி சாப்பிட போகிற மாதிரி செமன் பேங்க்குக்கு போய் செமன் ஸ்டோர் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரத்தில் செமன் ஏடிஎம்லாம் வந்துடும் போல். அப்போது ரவி லவ் பண்ணுற பொண்ணு நம்ம உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. இவர் வேண்டா வெறுப்பா, நிச்சயதார்த்தம் வேணால் இப்போ பண்ணலாம், கல்யாணத்தை பற்றி அப்புறமா யோசிக்கலாம் அப்படிங்கிறாரு. சரி, நிச்சயதார்த்தத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த பொண்ணுக்கு திடீர்னு ஒரு டவுட் வந்துடுது, இவன் நிச்சயதார்த்தத்துக்கே இவ்வளோ சிங்கநாதம் பண்ணுறான், அப்புறம் கல்யாணம் பண்ணுவானா, ஒருவேளை கல்யாணம் பண்ணாலும் குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஒத்துக்குவானான்னு ரொம்ப குழப்பம் வந்துடுது. அதனால் நிச்சயதார்த்தத்துக்கு அந்த பொண்ணு வராமல் நின்றுடுறாங்க. அது ரவிக்கு பெரிய மனசு கஷ்டமாயிடுது. பொதுவாக அந்த உடம்பு கஷ்டம் வந்தால் டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் சைஸில் டிஃப்ரெண்ட் வேலையில் மாத்திரை சாப்பிடுவாங்கள்ல, அந்த மாதிரி இவர் டிஃப்ரெண்ட் டைமிங்கில் டிஃப்ரெண்ட் கலரில் டிஃப்ரெண்ட் சைஸ் பொண்ணுங்களோட டேட்டிங் போகிறாரு. ரவி ஜாலியாக டேட்டிங் போயிட்டுருக்கட்டும், அதுக்குள்ளே நம்ம கர்ப்பமாக இருக்கிற நித்யா மேனன் கிட்ட போவோம். அவங்க ஒரு விஷயம் கேள்விப்படுறாங்க, வடநாட்டில் ஒரு சீரியல் கில்லர் அவனை மாதிரியே கொலைக்காரனுங்களை உருவாக்குறதுக்காக அவனோட செமனை டொனேட் பண்ணி வச்சுருக்கான் அப்படின்னு. ஒருவேளை நம்ம வயிற்றில் வளர்கிற குழந்தையும் அந்த மாதிரி சீரியல் கில்லரோட குழந்தையா இருக்குமோ அப்படின்னு அவங்க ரொம்ப பதட்டப்படுறாங்க. அதனால் அந்த குழந்தையோட அப்பா யாருன்னு தெரிஞ்சுக்க முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு அந்த ஆஸ்பத்திரியிலே வேலை செய்கிற அவங்க சொந்தக்கார மாமி ஹெல்ப் பண்ணுறாங்க. சரக்கு சப்ளை பண்ணாங்களே அவங்க தான். அந்த அட்ரஸ்ஸு கரெக்ட், பெங்களூர் அட்ரஸ். அவங்க வயிற்றில் வளர்கிற குழந்தை ரவியோட குழந்தை தான். ஆனால் அந்த மனுஷன் அவர் பேரையும் அட்ரஸையும் தப்பாக கொடுத்து வச்சுருக்காரு. ஆக குழந்தையோட அப்பாவை தேடி பெங்களூர் போகிற பொண்ணு அவரை பார்த்தாங்களா, என்ன ஆச்சுன்னு கதை போகுது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த படத்தோட டைரக்டர் கிருத்திகா உதயநிதி இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் எடுத்து ஹேண்டில் பண்ணதுக்காகவே ஒரு பெரிய பாராட்டை கொடுக்கணும். நித்யா மேனன் சொல்லவே வேணாம், நடிப்பு பிசாசு.
அப்புறம் வினய், அவரை நம்ம கதாநாயகனாக பார்த்துருக்கோம், கொடூரமான வில்லனாக பார்த்துருக்கோம். இந்த படத்தில் கேவாக வராரு. ஆனால் அவரை கேன்னு யாருமே ஒதுக்கி வைக்காமல் இந்த படத்தில் வர எல்லாருமே அவரை ஃப்ரெண்ட்லியாக பார்க்குறது ஒரு மெச்சூர்டு திங்கிங். முக்கியமாக ரவியோட லவ்வராக வர டிஜே பானு பின்னுறாங்க. அவங்க வாலிபால் பிளேயராக. சில வாலிபால் பிளேயர்ஸு சர்வீஸ் போட்டே பாயிண்ட் எடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இவங்க டைலாக் பேசாமல் சும்மா வந்து நின்னாலே அவங்க சொல்ல வர விஷயம் நமக்கு புரிஞ்சிடுது. இந்த கான்செப்டில் என்ன பிரச்சனைனா, ஒரு பொண்ணு நமக்கு புருஷன் வேணாம், குழந்தை மட்டும் போதும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பிறக்கிற அந்த குழந்தைக்கு நமக்கு அப்பாவும் வேணும் அம்மாவும் வேணுன்ற அந்த உரிமையை பறிக்கிற மாதிரி தானே இருக்குது. இந்த படத்துலையும் அதுதான். நித்யா மேனனுக்கு பிறக்கிற குழந்தைய அப்பா யார், அப்பா என்ன பண்ணுறான், அப்பா எப்போ வருவான்னு கேட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க. இவ்வளோ அவஸ்தைக்கு அப்புறம் கூட ரவி நித்யா மேனன்கிட்ட உனக்கு கல்யாணம் வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஏன்றாங்க. நியாயமாக அவங்களுக்கு கல்யாணம் வேணும்னு தானே முடிவு பண்ணியிருக்கணும். ஸோ ஸ்க்ரீன் ப்ளே பூரா ஒரு டைரெக்ஷனில் போகுது, கிளைமாக்ஸு வேறு டைரெக்ஷனில் இருக்குது. இந்த லிவிங் டுகெதர்னாலே நமக்கு நல்லா ஞாபகம் வர்றது தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய ஆள். கல்யாணம் பண்ணாமலேயே ரெண்டு மூணு லிவிங் பண்ணார், அதுவும் ஃபெயிலியரு. அப்போ அந்த சிஸ்டமில் ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். உங்கள் கருத்து என்னென்னு கமெண்ட்டில் போடுங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். நம்ம பேலியோ டாக்டர் தாமரை கண்ணனில் அவர் இன்றைக்கி தான் ஷேர் பண்ணியிருந்தார். சமீபத்தில் இங்கிலாந்தில் நடந்த சம்பவம் இது. அங்கே ஆம்பளை ஆம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், பொம்பளை பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கலாம், சட்டப்படி ஓகே. அந்த மாதிரி ரெண்டு பொண்ணுங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக வாழ்ந்துருக்காங்க. அவங்களுக்கு குழந்தை பெற்றுக்கணுன்னு ஒரு ஆசை வந்திருக்கு. அதனால் ஒருத்தர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க செமன் டொனேஷன் பண்ணுறதுக்காக. அவர் தீயணைப்பு துறையில் வேலை செய்கிற ஒரு சோல்ஜரு. ரொம்ப தாராளமாக ஓகே டேக் it அப்படின்னு டொனேட் பண்ணியிருக்காரு. குழந்தையும் பெற்றுக்கிட்டாங்க. கொஞ்ச நாளில் அந்த குழந்தை அழுவுறது சத்தம் போடுறதெல்லாம் ஒரு பொண்ணுக்கு பிடிக்கல, சீ போடி அப்படின்னு விட்டுட்டு போயிட்டா. இந்த ஒரு பொண்ணோட வருமானத்தில் அந்த குழந்தைய வளர்க்க முடியல. விஷயம் போலீஸுக்கு போகுது. யாரா அந்த குழந்தைக்கு அப்பா அப்படின்னு தேடுறாங்க. நம்ம தீயணைப்புத்துறை சோல்ஜர் தொக்கா மாட்டுறாரு. ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் செலவு பண்ணி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அவர் தான் அந்த குழந்தைக்கு அப்பான்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த முப்பத்தஞ்சாயிரம் கூட அவர்கிட்ட தான் கலெக்ட் பண்ணுறாங்க. நீ தான் இந்த குழந்தைக்கு அப்பா, இதுக்கப்புறம் நீ தான் இது வளர்க்குற செலவை ஏற்றுக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு அவர் அலறி போய், டேய் நான் டொனேஷன் தானடா பண்ணேன், விட்டுட்டு ஓடினாலே அவ தானடா குழந்தைக்கு அப்பா அப்படின்னு இருக்காரு. அதுக்கு அவங்க, என்னடா விவரம் தெரியாமல் இருக்க, விட்டுட்டு ஓடினாலே அவள் அந்த குழந்தையோட அம்மாவோட மனைவி, நீ தான் அந்த குழந்தைக்கு அப்பா, அதனால் குழந்தைய வளர்க்குற செலவை நீ தான் ஏற்றுக்கணும் அப்படின்னு தலையில் கட்டிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெரிய வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.